வருமான வரி சட்டத்தில் செக்ஷன் 43B subsection H அப்படிங்கிற ஒரு புதிய உட்பிரிவை கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உதயமில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிற சப்ளையருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய தொகையை MSMED Act 2006 சொல்லியிருக்கிற கால நேரத்துக்குள்ளே நம்ம செலுத்திடணும். அப்படி செலுத்தினால் மட்டுமே அந்த கொள்முதல் பண்ண தொகையை நம்ம வருமான வரி அறிக்கை தாக்கல் பண்ணும்போது அதை நம்ம செலவாக எடுத்துக்க முடியும். இல்லை அப்படின்னா அதை நம்ம செலவாக எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது செலவாக எடுத்துக்க முடியும், செலவாக எடுத்துக்க முடியாது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஒரு உதாரணத்தோடு பார்க்கலாம். இந்த வருஷம் என்னுடைய கொள்முதல் 20 லட்ச ரூபா, என்னுடைய விற்பனை 30 லட்ச ரூபா. அதாவது 20 லட்ச ரூபாய்க்கு பொருளை வாங்கி 30 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கிறேன். என்னுடைய லாபம் 10 லட்ச ரூபா. அதில் அலுவலகத்துக்காக ஒரு 3 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். அப்போ என்னுடைய நிகர லாபம் 7 லட்ச ரூபா. 7 லட்ச ரூபாய்க்கு மட்டும் நான் வருமான வரி கட்டினா போதும். ஆனால் இந்த சுச்சுவேஷனில் நான் 20 லட்ச ரூபாயுமே நான் பணத்தை கொடுக்கல, அதில் 15 லட்ச ரூபா மட்டும்தான் கொடுத்துருக்கேன், இன்னொரு 5 லட்ச ரூபா கொடுக்காம விட்டேன். அப்படிங்கிற சூழ்நிலையில் அந்த 5 லட்ச ரூபா நம்மளுடைய கொள்முதல்லேருந்து கழிஞ்சிரும். இப்போ இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய கொள்முதல் எப்படி இருக்கும்னா 20 லட்ச ரூபாய்க்கு பதிலாக 15 லட்ச ரூபாயாக மாறிடும். அப்போ நம்மளுடைய லாபம் 7 லட்ச ரூபாய்க்கு பதிலாக 12 லட்சமாக மாறிடும். அப்போது நம்ம எவ்வளோ கொடுக்காம விடுறோமோ அந்த அமௌண்ட் அப்படியே நம்மளுடைய லாபத்தில் ஆட் ஆயிரும். 7 லட்ச ரூபா நம்மளுடைய லாபம், நம்ம கொடுக்காம விட்ட தொகை 5 லட்ச ரூபா, மொத்தம் 12 லட்ச ரூபா. இந்த 12 லட்ச ரூபாய்க்கு நம்ம வருமான வரி கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். ஸோ அதனால் நம்ம உதயம் ரிஜிஸ்டர்டு கிரெடிட்டாருக்கு கொடுக்க வேண்டிய தொகையை அந்த கால அவகாசத்துக்குள்ளே கொடுத்துடலாம். சரி, அதே மாதிரி நம்மளுக்கும் வர வேண்டிய தொகை அந்த கால அவகாசத்துக்குள்ளே வந்துடும்னு நம்ம நம்புகிறோம். சரி, MSMED Act 2006 என்ன டைம் ஃப்ரேம் சொல்லியிருக்காங்க? இந்த கால அவகாசம் கால அவகாசம்னு சொல்கிறீங்களே, அந்த கால அவகாசம் அப்படின்னா என்ன? குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் மேம்பாட்டுச் சட்டம் 2006, Micro Small and Medium Enterprises Development Act 2006. அதில் செக்ஷன் 15 டைம் ஃப்ரேம் சொல்லியிருக்கிறாங்க, கால அவகாசம் சொல்லியிருக்காங்க. அந்த கால அவகாசம் ரெண்டு வகைப்படும். ஒன்று, வாங்குறவருக்கும் விற்கிறவருக்கும் அக்ரிமெண்ட் இல்லை அப்படின்னா என்ன, வாங்குறவருக்கும் விற்கிறவருக்கும் அக்ரிமெண்ட் இருக்குது அப்படின்னா என்ன? வாங்குறவருக்கும் விற்கிறவருக்கும் அக்ரிமெண்ட்டே இல்லை அப்படின்னா 15 நாளுக்குள்ளே அந்த தொகையை செலுத்திடணும். அதே வாங்குறவருக்கும் விற்கிறவருக்கும் அக்ரிமெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த அக்ரிமெண்ட்டில் எவ்வளோ நாள் சொல்லியிருக்காங்களோ அந்த நாள், 30 நாள் அக்ரிமெண்ட் சொல்லியிருக்காங்கன்னா 30 நாளுக்குள்ளே நம்ம செலுத்திடணும். அதுலேயே 70 நாள் அக்ரிமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா 70 நாள் எடுத்துக்க முடியுமா? முடியாது. என்ன காரணம் அப்படின்னா MSMED ஆக்டில் அதிகபட்சமாக சொல்லியிருக்கிற நாள் 45 நாள். ஸோ இதில் என்னென்னா அக்ரிமெண்ட் இல்லை அப்படின்னா 15 நாள், அக்ரிமெண்ட் இருந்துச்சுன்னா அக்ரிமெண்ட்டில் சொல்லியிருக்கிற நாள் அதில் அதிகபட்சமாக 45 நாள் தான் எடுத்துக்க முடியும். இதை இன்னொரு உதாரணத்தோடு நம்ம வந்து பார்க்கலாம். நான் 10/5/2023 ஒரு பொருள் கொள்முதல் பண்ணியிருக்கேன். அதனோட டியூ டேட் 45 நாள். 24/6/2023 அதனோட டியூ டேட்டு. ஆனால் நான் எப்போ பணம் கட்டியிருக்கேன் அப்படின்னா 31/3/2024 பணம் கட்டியிருக்கேன். நான் மார்ச்சுக்கு முன்னாடியே பணம் கட்டிட்டேன் அப்படின்னா அந்த வருஷத்துலேயே அதை செலவாக எழுதிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த MSME ஆக்டில் சொல்லியிருக்கிற டைம் ஃப்ரேம்குள்ளே கொடுக்க தவறிட்டாலும் அந்த வருஷ கடைசிக்குள்ளே நம்ம கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உட்கருத்து. சரி, அடுத்த சூழ்நிலையில் நம்ம பார்க்கும்போது 15/5 அன்னைக்கு ஒரு கொள்முதல் பண்ணியிருக்கிறேன். அதனுடைய டியூ டேட் 29/6/2023. ஆனால் நான் மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் பேமெண்ட் கொடுக்கல. மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் 12ஆம் தேதி தான் அந்த பணத்தை கொடுக்குறேன். அப்படிங்கும்போது அந்த தொகையை இந்த வருஷத்தில் என்னோடய செலவாக எடுத்துக்க முடியாது. அடுத்தது 1/2/2024 அன்னைக்கு ஒரு பொருள் கொள்முதல் பண்ணியிருக்கேன். அதுக்கு 45 நாள் டியூ டேட்டு. அதனோட டியூ டேட் 17/3/2024. 2.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். டியூ டேட் 17 தான். ஆனால் நான் வந்து ஒரு பார்ட் அமௌண்ட் 2.5 லட்ச ரூபாயில் 1.5 லட்ச ரூபா மட்டும் 20/3/2024 அன்னைக்கு கொடுக்குறேன். அப்போது அந்த 1.5 லட்ச ரூபா மட்டும் இந்த வருஷத்தில் நான் செலவாக எழுதிக்கலாம். 1 லட்ச ரூபா இந்த மார்ச் முடிஞ்சு அடுத்த ஏப்ரல் 5ஆம் தேதி கொடுக்குறேன். அப்போது இந்த வருஷத்தில் அந்த 1 லட்ச ரூபாய் செலவாக எழுத முடியாது. அதுக்கு அடுத்த சூழ்நிலை 15/3/2024 அன்னைக்கு ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். அதனோட டியூ டேட் 30/4/2024 தான். அதை நான் அந்த டியூ டேட்டுக்குள்ளே கொடுக்குறேன், அதுக்கப்புறம் கொடுக்குறேன் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. அதுக்கு டியூ டேட் இந்த 31 மார்ச் வர்ற வரைக்கும் இருக்குது. அப்படிங்கிறதுனால அதை வந்து நம்ம பணம் கொடுத்தாலும் கொடுக்கலினாலும் அது செலவாக எழுதிக்கலாம். இதில் அடிப்படையாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் ஏப்ரலில் வாங்கினாலும் சரி, மேல வாங்கினாலும் சரி, ஜூனில் வாங்கினாலும் சரி, எப்போ வாங்கினாலும் பரவாயில்ல, இந்த வருஷ கடைசிக்குள்ளே அந்த பொருளுக்குண்டான தொகையை செலுத்திடுங்க. 45 நாளுக்கு முன்னாடி இருக்கிற இன்வாய்ஸோ இல்லை அந்த அக்ரிமெண்ட்டில் கொடுத்துருக்கிற தேதிக்குள்ளே இருக்கிற இன்வாய்ஸ் மட்டும் பெண்டிங் வச்சுக்கலாம். மற்ற இன்வாய்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய எல்லா பர்ச்சேஸுமே நம்ம இந்த வருஷத்துலேயே கொள்முதல் செலவாக எழுதிக்கலாம். நம்ம தேவையில்லாமல் வரி கட்டுறதை தவிர்த்துக்கலாம். சரி, இதனால் நம்மளுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நம்ம உதயம் ரெஜிஸ்ட்ரேஷனை ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். நம்ம சேல்ஸ் இன்வாய்ஸ் போடும்போது நம்மளோட இன்வாய்ஸில் கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் நாங்கள் உதயம் ரெஜிஸ்டர்டு கிரெடிட்டார், எங்களுக்கு அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே பேமெண்ட் கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் போட்டாலே நம்மளுக்கு வர வேண்டிய தொகை அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே வந்துடும் நம்புகிறோம். நம்மளும் கொடுக்க வேண்டிய தொகையை சரியான நேரத்தில் கொடுத்துடணும். அப்போ தான் எல்லாத்துக்குமே தொழில் வந்து நல்லாயிருக்கும்.